உலகம் முழுவதும் தமிழர்களுக்கு எதிரியாக இருக்கானுங்க. எவன் இருக்கானே தெரில. கனடாவில் முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலைக்கு ஒரு நினைவு சின்னம் நம் தமிழ உறவுகள் எல்லாம் வச்சுருந்தாங்க. அதை யாரோ மர்ம நபர்கள் வந்து சேதப்படுத்தியிருக்காங்க. அந்த மர்ம நபர்களுக்கு சொல்கிறேன், இதில் ஆம்பளைங்க செய்கிற வேலை இல்லைடா, இது பொட்டையனுங்க செய்கிற வேலை, இது பொட்டை பையனுங்க செய்கிற வேலைன்னு நான் சொல்கிறேன். நேருக்கு நேராக நெஞ்சம் இருந்தால், வீரம் இருந்தால் நேருக்கு நேராக சண்டையிட்டு வெல்ல வேண்டும். பொட்டை பையன் செய்கிற வேலை என்ன தெரியுமா? அந்த கனடா சிலை முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நாள் அந்த சிலை ஆரம்பித்த பிறகு ஒரு வாரம் 2 வாரம் கழித்து சேதப்படுத்தியிருக்காங்க. இது உறுதியாக நேருக்கு நேராக மோத வேணும்டா, புறமுதுகு குத்தக்கூடாதடான்னு சொல்கிறேன் அவங்கள, அந்த சிலை உடைச்சவங்களுக்கு. ஆம்பளைன்னா நேருக்கு நேரம் மோத வேணுமில்ல, பொட்டை பையன் மாதிரி புறமுதுகு குத்துறவன் எவன்டாவன்? அதே மாதிரி தானா இலங்கை இனப்படுகொலைக்கும் அதே மாதிரி தாண்டா செஞ்சீங்க. புறமுதுகு குத்துனீங்க. நேருக்கு நேராக மோதுறதுக்கு திராணி இல்லாத தமிழங்கிட்ட நேருக்கு நேராக மோதுறதுக்கு திராணி இல்லாத சில எட்டப்ப கருங்காலி பச்சோந்தி கூட்டம் இருக்கிறானுங்க. தமிழன்னாவே பயம், நேருக்கு நேராக மோத மாட்டானுங்க, புறமுதுகு தான் குத்துவானுங்க. இலங்கையில் இனப்படுகொலை அது நடந்ததும் புறமுதுகு தான் குத்துனாங்க. அந்த போர் நடந்தது தெரியாது. பிரபாகரன் ஐயாவுக்கு சமாதானத்தை கூப்பிட்டாங்க. ஆனால் அவர் சமாதானத்துக்கு தான் விரும்பி போனார். ஆனால் அது போராக பண்ணிட்டாங்க.